புறநானூறு நானூறு பாடல்கள் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இன்றைய வரைக்கும் கிடைக்கிற பாடல்கள் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு பாடல்கள் மட்டுமே. ரெண்டு பாடல் நமக்கு இன்னைய வரைக்கும் கிடைக்கவே இல்லை. இது சங்க காலத்துல பல்வேறு புலவர்களால் எழுதப்பட்டு பின்னாடி தொகுக்கப்பட்ட ஒரு நூலாக இருக்கிறது. தொகுத்தவர் யார், தொகுக்க சொன்னவர் யார் என்பதெல்லாம் இன்னை வரைக்கும் நமக்கு தெரியாம இருக்கு. பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல ஒரு பழைய உரை இதுக்கு கிடைக்குது. அது எழுதினவர் யாருன்னு தெரியல. இருநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்களுக்கு மட்டுமே தான் இந்த உரை கிடைக்குது. முதன் முதலா இந்த நூல் எப்ப பதிப்புல வந்துச்சு ஓலைச்சுவடிகள்ல இருந்து அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு உவே சாமிநாத ஐயர் அவர்கள் தான் முதல் முதல்ல இதை பதிப்பிச்சு வெளியில கொண்டு வராரு. அதற்கு பிறகு இரண்டாம் பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று, மூன்றாம் பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஐந்து, மூலப்பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு என வரிசலா அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவர் இந்த பதிப்புகளை வெளியிடுறார். இதுல முதல் பதிப்பு வந்த போதே இருநூத்தி அறுபத்தி ஏழாவது பாட்டும் இருநூத்தி அறுபத்தி எட்டாவது பாட்டும் நமக்கு கிடைக்காமலே போயிடுச்சு. உவேசா எங்கெங்கேயோ தேடுறாங்க, பல்வேறு ஓலைச்சுவடிகளை ஒப்பிடுறாங்க. ஆனால் அந்த ரெண்டு பாடல்களை அவரால் கண்டுபிடிக்க முடியல. அதற்கு பின்னாடி வந்த பதிப்புகள்லையும் அது கிடைச்சி அவரால் சேர்க்க முடியல. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நிக்கிறோம், இன்னை வரைக்கும் அந்த ரெண்டு பாடல்கள் நமக்கு கிடைக்கவே இல்லை. தமிழ் சமூகத்தின் மிகச்சிறந்த ஆவணம் புறநானூறு. தமிழ் சமூகத்தின் வீர வரலாற்றை பேசக்கூடிய ஒரு ஆவணம் புறநானூறு. தமிழ் சமூகத்தில் வாழ்ந்த மூவேந்தர்கள், கடையேழு வள்ளல்கள், என்னென்ன குறுநில மன்னர்கள் எப்படி போர் செஞ்சாங்க, தமிழ் சமூகத்துடைய வீரம் எப்படி இருந்துச்சு, இது அத்தனையும் பறைசாற்றக்கூடிய இந்த புறநானூறு என்கிற ஆவணத்தின் மிகச்சிறந்த இரண்டு பாடல்கள் நமக்கு கிடைக்காமலே போயிருக்கு அப்படின்றது மிக வருந்தத்தக்க ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே உவேசா அவர்களுடைய பதிப்பு சில நேரங்கள் எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவர் காலத்துல முதன் முதலா ஓலைச்சுவடிகளை தேடி அந்த ரெண்டு பாட்டு கிடைக்காம போச்சு. இன்னைய வரைக்கும் அந்த ரெண்டு பாடல்களை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாம போயிருக்கு அப்படின்றப்ப உவேசாவுடைய பதிப்பு அதற்கு எவ்வளவு அவர் உழைப்பை செலுத்திருக்கிறாரு, எங்கெல்லாம் போய் தேடி இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறப்ப அவருடைய தேடுதல் மிக நம்பகத்தன்மை உடையது அப்படின்றதையும் நாம புரிஞ்சுக்க முடிகிறது. உண்மையிலேயே இனிவரும் காலங்களில் எங்கேயாவது அந்த ரெண்டு பாட்டு ஏதாவது உலகத்துடைய ஒரு மூலைகள்ல இருக்கக்கூடிய நூலகங்கள்லையோ ஓலைச்சுவடிகள்லையோ அது தேங்கி கடந்து கிடைச்சதுன்னா உண்மையிலேயே அது தமிழின் மிகச்சிறந்த ஒரு ஆவணமாக அதுவும் மாறும். நன்றி.